கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் யாவரையும் இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே வாழ்த்தி வரவேற்கிறேன். தேவனுடைய வார்த்தை சொல்லுகிறது, சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்று சொல்லுகிறது. இன்றைய சிந்தனைக்கு எடுத்துக்கொண்ட வேத வசனம்
வெளிப்படுத்துதல் 12:10. அப்பொழுது வானத்திலே ஒரு பெரிய சத்தம் உண்டாகி, இப்பொழுது இரட்சிப்பும் வல்லமையும் நமது தேவனுடைய ராஜ்யமும் அவருடைய கிறிஸ்துவின் அதிகாரமும் உண்டாயிருக்கிறது. இரவும் பகலும் நம்முடைய தேவனுக்கு முன்பாக நம்முடைய சகோதரர் மேல் குற்றம் சுமத்தும் பொருட்டு அவர்கள் மேல் குற்றம் சாட்டுகிறவன் தாழ தள்ளப்பட்டு போனான். இங்க சாத்தானுக்கு ஒரு பெயர் போடப்பட்டிருக்கு, குற்றம் சாட்டுகிறவன். யாருக்கு முன்பாகவா? தேவனுக்கு முன்பாக நம்மை குற்றம் சாட்டுகிறவனாக அவன் இருக்கிறானா. ஏசு கிறிஸ்துவின் ரத்தம் இந்த இடத்துல அவனுக்கு எதிராக என்ன செய்கிறது அப்படின்னு சொன்னா, நம்ம பார்த்தோம் இல்லையா, இந்த பாவமானது மனிதனை தேவனிடமிருந்து பிரித்தது. மனிதனால் தேவனுடைய பிரசன்னத்தில் நிற்க முடியாது. இது வெளிப்புற செயல்களினால் இல்ல, உள்ள ஆவியில் அந்த பாவ இயல்பை பெற்று கொண்டதன் நிமித்தமாக அந்த மகிமையில் நிற்கக்கூடிய தகுதியை மனிதன் இழந்து போனான். இந்த இடத்துல இந்த பாவத்தை சரி செய்கிறதன் மூலமாக அதற்குரிய தண்டனையை ஏற்றுக்கொள்ளுகிறது மட்டும் இல்லாமல் மனிதனுக்கு அந்த பாவ இயல்பை எடுத்துவிட்டு அங்கு தேவ இயல்பு கொடுக்கப்படுகிறது. இததான் இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் நமக்கு செய்திருக்கிறது. இந்த புதிய இயல்பை, புதிய சிருஷ்டியை நாம் பெற்றிருப்பதன் மூலமாக தேவன் நம் சார்பில் நமக்காக நின்று கொண்டிருக்கிறார். இந்த இடத்தை இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் நமக்காக செய்து கொண்டிருக்கிறது. ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. போர்க்களத்துல நம்ம தனியாக இல்ல, தேவன் நம் சார்பில் நமக்காக அவர் செயலாற்றி கொண்டிருக்கிறாரா. நீங்க இன்னைக்கு என்ன பிரச்சனையில நின்று கொண்டிருந்தாலும் நீங்க தனியாக இல்லை, தேவன் உங்கள் சார்பில் நின்று கொண்டிருக்கிறார். நீங்க ஒவ்வொரு பிரச்சனைகளை எதிர்கொள்ளும் போதும் சரி, பயம் இல்லாமல் தைரியத்தோடு என் தேவன் என் சார்பில் நின்று கொண்டிருக்கிறார் சொல்லி நீங்க பயம் இல்லாமல் அந்த பிரச்சனைகளை எதிர்கொள்ள முடியும். இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் இந்த இடத்தை நமக்கு பெற்று தந்திருக்கிறது. ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. 1 யோவான் 1:7.
அவர் ஒளியில் இருக்கிறது போல நாமும் ஒளியிலே நடந்தால் ஒருவரோடு ஒருவர் ஐக்கியப்பட்டிருப்போம். அவருடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் இரத்தம் சகல பாவங்களையும் நீக்கி நம்மை சுத்திகரிக்கும். ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் நம்மள என்ன செஞ்சிருக்குதா? சகல பாவங்களையும் நீக்கி நம்மை சுத்திகரிக்குமா. சகல பாவங்களும் அப்படிங்கிறது ஒரு மொழிபெயர்ப்புல எப்படி போடப்பட்டிருக்கும் அப்படின்னா, ஒவ்வொரு பாவங்களையும், எவ்ரி சின் அப்படின்னு போடப்பட்டிருக்கும். எல்லா பாவங்கள் அப்படின்னு சொல்லி ஒட்டுமொத்த பாவங்களை மட்டும் இல்ல, ஒவ்வொரு பாவங்களையும் அது கழுவி நம்மை சுத்திகரிக்கும். ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. இந்த வழியாக தான் சாத்தான் குற்றம் சாட்டுகிறான். இந்த குற்றம் சாட்டுகிறவன், அவனுக்கு பேரே குற்றம் சாட்டுகிறவன். அவன் தேவனுக்கு முன்பாக மட்டும் அவன் குற்றம் சாட்டல, நம்முடைய மனசாட்சியின் வழியாகவும் நம்மை குற்றம் சாட்டுகிறான். நீ இந்த பாவம் செய்திருக்கிறாய், தேவனுக்கு பிரியமில்லாமல் இந்த இடத்தில் நீ நின்றிருக்கிறாய், இந்த இடத்துல நீ தவறி விழுந்திருக்கிறாய், அவர் உன்னை நேசிக்கவில்லை, அவர் உன்னை வெறுக்கிறார், நீ ஒரு பாவி, தேவன் உன் சார்பில் இல்லை, தேவனுடைய பலனை, ஆசீர்வாதத்தை, விடுதலையை உனக்கு பெற்றுக்கொள்வதற்கு தகுதி இல்லை, ஏனென்றால் உன்னுடைய பாவம் பெரியது, இந்த இந்த பாவமெல்லாம் நீ செய்திருக்கிறாய் என்று நம்முடைய மனசாட்சியின் மூலமாகவும் அவன் அங்கு குற்றம் சாட்டுகிறான். குற்ற மனப்பான்மையை அங்கு நமக்கு அவன் கொடுக்கிறான். ஆனா இங்க சத்தியம் என்ன சொல்லுது பாருங்க, இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் சகல பாவங்களையும் நீக்கி நம்மை சுத்திகரிக்கிறது. இந்த ஒவ்வொரு பாவங்களையும், சகல பாவங்கள் அப்படிங்கிறது ஒவ்வொரு பாவங்களையும் கழுவி நம்மை சுத்திகரிக்கிறதா. சின்ன பாவம் பெரிய பாவம் அப்படிலாம் இல்ல, பாவம்னா பாவம் தான், எல்லா பாவமும் ஒன்றுதான். அது நீங்க அறிஞ்சு செஞ்ச பாவமாக இருந்தாலும் அறியாமல் செய்த பாவமாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு நீங்க செஞ்ச பாவங்கள் ஞாபகத்தில் இருந்தாலும் சரி, ஞாபகம் இல்லாத பாவமாக இருந்தாலும் சரி, அது சின்ன பாவமாக இருந்தாலும் சரி, பெரிய பாவமாக இருந்தாலும் சரி, எல்லா பாவங்களையும் ஒவ்வொரு பாவங்களையும் அவருடைய ரத்தம் கழுவி நம்மை சுத்திகரிக்கிறது. எந்த பாவமாக இருந்தாலும் இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் அதை கழுவுகிறதற்கு போதுமானதாக இருக்கிறது. தேவனுடைய பார்வையில் அந்த விலை திருப்தி செய்யக்கூடியதாக இருக்கிறது. தேவன் இப்படிதான் நம்மை பார்த்து கொண்டிருக்கிறார். ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் நம்முடைய ஒவ்வொரு பாவங்களையும் அது எப்படி கழுவுகிறது? இந்த வசனத்துல சொல்லப்பட்டிருக்கு பாருங்க, அவர் ஒளியில் இருக்கிறது போல நாமும் ஒளியிலே நடந்தால் ஒருவரோடு ஒருவர் ஐக்கியப்பட்டிருப்போம். அவருடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் சகல பாவங்களையும் நீக்கி நம்மை சுத்திகரிக்கும்.
5வது வசனத்துல பாத்தீங்கன்னா ஒளி அப்படிங்கிறது தேவனை தான் குறிக்கிறது. தேவன் எப்படி இருக்கிறாரா? ஒளியாய் இருக்கிறாரா. தேவனாலே அவர் ஒளிதான், ஒளியாக தான் அவர் இருக்கிறார். இந்த ஒளியில நாம் இருக்கும் பொழுது அந்த ஒளிக்கு முன்னால் எந்த பாவமும் மறைவாக இருப்பது இல்லை. எல்லா பாவங்களும் வெளியரங்கமாக இருக்கிறது. அந்த இடத்துல இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் இருக்கிறது. அது ஒவ்வொரு பாவங்களையும் அது அங்கு கழுவி கொண்டிருக்கிறது. இப்படிதான் நம்முடைய பாவங்கள் கழுவப்பட்டு கொண்டிருக்கிறது. எப்பொழுது யார் ஒருவர் இயேசு கிறிஸ்துவை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டிருக்கிறார்களோ அவர்களுக்கு அங்க என்ன கிடைத்திருக்கிறதுன்னு சொன்னா நித்திய மீட்பு கிடைத்திருக்கிறது. நீங்க இந்த சத்தியத்தை அறிந்து கொள்ளும் போது உங்களால விசுவாசத்தோடு நிச்சயத்தோடு தேவனுடைய உறவில் நிற்க முடியும். உங்களுடைய பிரச்சனைகளை விசுவாசத்தோடும் தைரியத்தோடும் உங்களால எதிர்கொள்ள முடியும். அதனாலதான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து யோவான் 8:31 சொல்லி இருக்கிறார், சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். இயேசு கிறிஸ்து ஏன் மாம்சத்துல வெளிப்பட்டார்? அவர் என்ன செய்திருக்கிறார்? அந்த ரத்தம் நமக்கு என்னவெல்லாம் செய்திருக்கிறது? இப்பொழுது அது என்ன செய்து கொண்டிருக்கிறது? இந்த சத்தியத்தை நீங்க அறிந்து கொள்ளும் போதே அவர் கொடுத்த விடுதலையை உங்கள் சரீரத்திலும் உங்களால் பார்க்க முடியும், உங்கள் வாழ்விலும் பார்க்க முடியும். ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. எபிரேயர் 9:12. வெள்ளாட்டுக்கடா இளங்காளை இவைகளுடைய இரத்தத்தினாலே அல்ல, தம்முடைய சொந்த இரத்தத்தினாலும் ஒரே தரம் மகா பரிசுத்த ஸ்தலத்திலே பிரவேசித்து நித்திய மீட்பை உண்டு பண்ணினார். ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. வெள்ளாட்டுக்கடா இளங்காளை இந்த இரத்தத்தினால இல்லையா, தன்னுடைய சொந்த இரத்தத்தினால ஒரே தரம் மகா பரிசுத்த ஸ்தலத்திலே பிரவேசித்து நித்திய மீட்பை கொடுத்துட்டாராம். நம்முடைய அந்த பாவ இயல்பிற்கான தண்டனை, அந்த பாவத்திற்கான தண்டனை எல்லாவற்றிற்குமாக அங்கு ஒரே பலி செலுத்தப்பட்டிருக்கிறது. இன்னொரு பலி நமக்கு தேவையில்லை. அந்த பலி பூரணமாக்கி இருக்கிறது. நித்திய மீட்பை நமக்கு பெற்று தந்திருக்கிறது. பாவ மன்னிப்பை அவருடைய ரத்தம் நமக்கு கொடுத்திருக்கிறது. எபேசியர் 1:6-7 பார்த்தீங்கன்னா அந்த வசனத்துல ரொம்ப தெளிவாக இருக்கும். இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தின் மூலமாக நாம் பாவ மன்னிப்பை பெற்றிருக்கிறோம். இந்த மன்னிப்பு, இந்த நித்திய மீட்பு, இது எல்லாமே நம்முடைய புதிய சிருஷ்டியில் இருக்கிறது. தேவன் எப்படி அவருடைய ரத்தத்தின் மூலமாக எப்படி நம்மை மகனாக மகளாக அவர் ஏற்றுக்கொண்டிருக்கிறாரோ, தேவனுடைய குடும்பத்தில் நாம் ஒருவராக இருக்கிறோமோ, அவருடைய பிள்ளைகளாக இருக்கிறோமோ, அவருடைய வாழ்வை நாம் பெற்றிருக்கிறோமோ, அந்த இயல்பு ஆவியில் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது.
ஆனா நீங்க இந்த சத்தியத்தை நீங்க அறிந்து கொள்ளும் போதுதான் உங்களுடைய சிந்தனைகளாக இருக்கட்டும், உங்களுடைய உணர்வுகளாக இருக்கட்டும், உங்களுடைய வாழ்க்கை முறையாக இருக்கட்டும், இந்த சத்தியத்தை நீங்க தெரியாம இருந்தீங்கன்னு சொன்னா உங்களுடைய வாழ்க்கை வேறு விதமாக தான் இருக்கும். உங்களுடைய உணர்வுகளும் உங்களுடைய சிந்தனைகளும் நீங்க மீட்பை பெற்றிருக்கிறீங்கிறத உங்களுக்கு உணர்த்தாது. உங்க சிந்தனைகள்ல தேவ இயல்பை குறித்த இயல்பு இருக்காது. அது பாவம் நிறைந்த எண்ணங்களாக இருக்கலாம், உலகத்தின் அடிப்படையிலான செயல்முறைகளாக இருக்கலாம். இதுல நாம் இருந்து கொண்டிருக்கிறதினால் நாம் பாவி என்ற உணர்வு நமக்கு வருகிறது. என்னுடைய சிந்தனைகள்ல பாவம் இருக்கிறதே, என்னுடைய செயல்களில் பாவம் இருக்கிறதே, என்னுடைய வாழ்க்கையில் பாவம் இருக்கிறதே, அதனால நான் பாவியாக இருக்கிறேன், தேவன் என்னை ஏற்றுக்கொள்ளுவாரா? நான் ரட்சிப்பை பெற்றுக்கொண்டேன், ஆனால் நான் வழி தடுமாறி சென்று கொண்டிருக்கிறேனே, அவருடைய உறவில் நான் இல்லையே, எனக்கு மன்னிப்பு கிடைக்குமா? உனக்கு மன்னிப்பு கிடையாது, ஏனென்றால் உன் பாவம் பெரியது அப்படிங்கிற ஒரு குற்ற மனப்பான்மையை சாத்தான் நமக்கு கொடுக்கிறான். இதிலிருந்து நமக்கு இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் விடுதலையை கொடுத்திருக்கிறது. இந்த இடத்துல தேவன் ஒளியாக இருக்கிறார், நான் அவரோடு இணைந்திருக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் என்னுடைய ஒவ்வொரு பாவத்தையும் கழுவி என்னை சுத்திகரித்து கொண்டிருக்கிறது. நித்திய மீட்பை நான் பெற்றிருக்கிறேன். அவருடைய ரத்தத்தின் மூலமாக நான் பாவ மன்னிப்பை நான் பெற்றிருக்கிறேன் அப்படிங்கிற சத்தியத்தை உங்க சிந்தனைகளுக்கு நீங்க கொடுக்கும் போது, அதை விசுவாசத்தோடு நீங்கள் பேசும்போது, இந்த சத்தியத்தை நீங்கள் அறிந்து கொள்ளும் போது அந்த குற்ற மனப்பான்மையிலிருந்து உங்களால வெளியில வர முடியும். அந்த பாவ செயல்களிலிருந்தும் உங்களால் வெளியில வர முடியும். அந்த பாவத்தின் விளைவுகள்ல இருந்தும் உங்களால் வெளிவர முடியும். ஹல்லேலூயா, praise the Lord.
பரிசுத்த ஆவியானவர் தாமே தேவ வார்த்தையோடு கூட உங்கள் யாவரோடும் இடைப்பட்டார் என்பதை விசுவாசிக்கிறேன். தேவ வார்த்தையில் சொல்லப்பட்ட சத்தியத்தின்படி சிந்திக்க, செயல்பட இன்று நாம் தீர்மானம் எடுப்போம். தேவனுடைய கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றைக்கும் இருப்பதாக. ஆமேன்.